திருத்தூதரான புனித யாக்கோபு என்னும் சந்தியாகப்பர். கலிலேயாவைச் சார்ந்த திருத்தூதர் யாக்கோபுவின் தந்தை செபெதேயு, தாய் சலோமி. இந்த சலோமி இயேசுவின் தாய் மரியாவின் சகோதரி. எனவே யாக்கோபு இயேசுவின் நெருங்கிய உறவினர். யாக்கோபும் அவருடைய சகோதரர் யோவான் மற்றும் அவருடைய தந்தை செபதேயுவும் அவருடைய பணியாளர்களும் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இயேசு அவ்வழியாக வந்து யாக்கோப்பிடமும் யோவானிடமும், என் பின்னே வாருங்கள் என்றார். உடனே அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். இயேசுவின் பணிவாழ்வில் அவருடன் நெருக்கமாக இருந்த சீடர்களில் ஒருவராகவும் மிகவும் முக்கியமான தருணங்களில் உடனிருந்தவராகவும் யாக்கோபு விளங்குகிறார். தொழுகைக்கூட தலைவராகிய யாயீரின் மகளை குணப்படுத்தும் போதும், இயேசுவின் உருமாற்றத்தின் போதும், கெஸ்தமனி தோட்டத்தில் இயேசு இரத்த வியர்வை வியர்த்த போதும் யாக்கோபு இயேசுவுடன் இருந்தார். இயேசுவும் சீடர்களும் எருசலேம் நோக்கி போகும் வழியில் சமாரிய மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் யாக்கோபு மற்றும் அவருடைய சகோதரரான யோவான், ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா என்று கேட்க இயேசு அவர்களை கடிந்து கொள்கிறார். இன்னொரு நிகழ்வில் யாக்கோபு தன் தாய் மற்றும் சகோதரனோடு வந்து இயேசுவிடம், நீர் ஆட்சி உரிமையோடு வரும்போது உமது வலப்புறமும் இடப்புறமும் அமர்வதற்கான வாய்ப்பு தாரும் என்று கேட்கின்றார். இயேசு அவர்களுக்கு தலைமை பொறுப்பு என்பது அதிகாரம் செலுத்த அல்ல, பணிவிடை செய்வதற்கு என்பதை தெளிவாக விளக்குகின்றார். இவ்வாறு பலவீனங்களோடு இருந்த யாக்கோபை இயேசு முதன்மைச் சீடர்களில் ஒருவராக தேர்ந்து அவருக்கு சரியான பயிற்சிகள் கொடுத்து தன்னுடைய பணிக்காக தயாரிக்கின்றார். அதன் பலனாக இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு யாக்கோபு ஸ்பெயின், யூதேயா போன்ற நாடுகளுக்கு சென்று நற்செய்தி அறிவித்து மறைசாட்சியாக உயிர்நீத்த முதல் திருத்தூதர் என்ற சிறப்பை பெறுகிறார். திருத்தூதர் பணிகள் 12:2 ஏரோது அரசன் யாக்கோபுவை தன் வாளால் கொன்றான். திருத்தூதர்களுள் புதிய ஏற்பாட்டில் இவரது இறப்பு மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளது. பற்றுறுதி கொண்டு பயிற்சியை மேற்கொண்டால் பலவீனங்கள் அனைத்தும் பலமாய் மாறிப்போகும். பன்மடங்கு சாதனைகளை பாங்குடன் படைக்க முடியும்.